இப்போது ஒரு அருமையான ஒரு பானகம் கருப்பட்டியில் எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிம்பிள் பானகம் நான் சொல்கிறேன். இதை நீங்கள் வீட்டில் குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் தினந்தோறும் 2 வேளை கூட நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். இதனால் நான் ஏற்கனவே சொன்ன நோயில் இருப்பவர்கள், குறிப்பாக அனீமியா, ரத்த சோகை மற்றும் கை கால் பிடிக்கிறது, அப்புறம் உங்களுக்கு கால்சியம் குறைபாடு இருக்குது, மேக்னீசியம் பாஸ்பரஸ் குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க, எலும்பு வலி இருக்கிறவங்களுக்கு இந்த பானகம் அருமையான ஒரு பானகமாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கருப்பட்டி சத்து பானம் இது தயாரிப்பதற்கான தேவையான பொருட்கள் ஐந்தே ஐந்து பொருட்கள் தான். உங்களுக்கு தேவையான அளவுக்கு கருப்பட்டி அல்லது பனை வெல்லம், பட்டை, லவங்கப்பூ, பேரிச்சை, 2 ஏலக்காய் மற்றும் நன்றாக கனிந்த வாழைப்பழம். பூவன் வாழைப்பழமாக இருந்தால் சிறந்தது. ஸோ இது வந்து 150 கிராம் எடையுள்ள பனை வெல்லம் அல்லது கருப்பட்டி எடுத்துக்கலாம். எடுத்து நன்றாக உடைத்து தண்ணி வந்து ஒரு ஆளுக்கு 200லேருந்து 300 ml தண்ணி அந்த மாதிரி கணக்கில் நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ 2 வாழைப்பழம், கனிந்த வாழைப்பழம், இதை உரித்து கையிலே பிணைஞ்சு கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள், நான் வீடியோவில் கொஞ்சம் நல்லா தெரியணுன்றதுக்காக அப்படியே கட் பண்ணுறேன். பொடியாக கட் பண்ணிக்கோங்க. எல்லா பழமும் யூஸ் பண்ணலாம். கனிந்த பழம், பூம்பழம் நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு 4 பேரிச்சை, இதையும் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு 4 லவங்கப்பூ, ஒரு சின்ன அளவுக்கு பட்டை, நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே பவுடர் பண்ணது இருந்ததுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம அந்த பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த ஸ்மாஷ் இருந்ததுன்னா நீங்கள் ஸ்மாஷ் பண்ணிக்கலாம், அல்லது பிளெண்ட் பண்ணியும் போடலாம். பிளெண்ட் இருந்தால் பிளெண்ட் பண்ணி போடலாம். நான் இதெல்லாம் சேர்க்கணும் அப்படிங்கிறத மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். உங்கள் வசதிக்கு தக்க நீங்கள் போட்டுக்கோங்க. நம்ம அரைத்து வைத்திருந்த இந்த பட்டை மற்றும் லவங்கப்பூ வாசனைக்காகவும் சுவைக்காகவும் இதை நம்ம ஆட் பண்ணுறோம். இந்த ஸ்மாஷ் இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே போட்டு மொத்தமாக ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கையில் பிணைந்து கொள்ளலாம். அந்த வாழைப்பழம் கையில் பிணையும் பொழுது தான் நல்லா கலங்கி உங்களுக்கு அந்த சுவை கொடுக்கும். அதுக்காக தான் இது கனிந்த வாழைப்பழமாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இது வந்து ஏலக்காய் அரைத்த பொடியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அருமையாக இருக்குது. இது நீங்கள் மட்டும் குடிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வராங்க அப்படின்னா கூட நீங்கள் இந்த ஆர்டிஃபிஷியல் ஜூஸ்லாம் கொடுக்கறது பதிலாக இந்த மாதிரி கொடுக்கலாம். குறிப்பாக குழந்தைகளுக்கு செயற்கை குளிர்பானங்கள் கொடுக்கறது பதிலாக இந்த மாதிரி கொடுக்கலாம். இதில் வாழைப்பழம் அப்புறம் கருப்பட்டி 1 2 நம்ம கரையாமல் இருக்கிறது, அது மென்று சாப்பிடும்போது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது.